படம் படைதலைவன் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்டேஷன் பண்ணல.
ஆ. ஆ.
போன வருஷத்தோட கொஞ்சம் அதிருப்தியில் வந்து வந்தது.
ஆ.
படம் எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தால் ஓப்பன் பண்ணவனையே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ரேம்லேயே விஜயகாந்த் சாருடைய சின்ன கிளிப்பிங் போடுறாங்க. அப்பயே மூட் ஆஃப், என்னடா அப்படின்னு ஆகும்போது பார்த்தீங்கன்னா படம் ஓப்பன் ஆகுது. ஒரு அருமையான இளையராஜா சாங் சார் போட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. அங்கே வந்து நம்ம சண்முகபாண்டி நடிக்கிறாப்புல.
போங்க.
படத்தோட கதை என்னன்னு சொன்னோம்னா, புள்ள மாதிரி ஒரு யானையை வளர்க்குறாங்க. அந்த யானை வந்து புள்ள தான், அது யானை கிடையாது. அந்த மாதிரி வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த யானையை வந்து கடத்திட்டு போயிடுறாங்க. எங்கே போச்சுன்னு சொல்லிட்டு ஒரு 1000 கிலோமீட்டர் வரை தேடுறாங்க. தேடி கண்டுபிடிச்சாங்க. அந்த யானை யார் கடத்தினா, எது கடத்தினாங்கிறத ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காங்க படத்தில். சரி, ஓகே, இந்த கதையில் இவங்க என்னடா பண்ண முடியும், ஏற்கனவே நான் கும்கிலாம் பார்த்துட்டோமே, அதை விட பெட்டராக ஒரு யானை படம் கொண்டு வர முடியுமான்னு பார்த்தா சரியான ட்ரை பண்ணியிருக்காங்க. படம் வந்து ஃபஸ்ட் ஹாஃபை பொறுத்தவரை கொஞ்சம் ஸ்லோ தான். ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து படம் சரியான விறுவிறுப்பு. கேப்டன் சார் காமிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா படம் அங்கேருந்து பறக்குது. படம் சூப்பராக போய் எண்டிங் முடிச்சாங்க. ஓஹா ஆகான்லாம் சொல்ல முடியாது படத்தை. ஆனால் ஒரு நல்ல ஒரு ப்ளசண்டான ஒரு அமைதியான படம். நம்ம விஜய் சண்முக பாண்டியனை பற்றி சொல்லி ஆகணும். காமன் கம்போஸ்டாக எந்த இடத்துல சிரிக்கணும், எந்த இடத்துல அழணும், எந்த இடத்துல கோவப்படணுதை காம்பேக்டாக பண்ணியிருக்காப்புலன்னு நம்ம சொல்ல முடியும். படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா C C C captain cine creation போடும்போது ஒரு அருமையான ப்ரொடியூசரு, எத்தனை வருஷம் ஆச்சு இவங்களோட படம்லாம் பார்த்துன்னு சொல்கிற ஒரு மனசாட்சியை வந்து இருந்தபோது ஒரு ப்ரொடியூசர் வந்து என்னென்ன பண்ணணுமோ அதை தெளிவாக பண்ணியிருக்கான்னு சொல்ல முடியும். உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா லப்பர் பந்தில் யூஸ் பண்ண பாட்டாலும் சரி, எல்லா படத்துலையும் விஜயகாந்த் சாங்கை யூஸ் பண்ணதுக்கு ஒரு ரைட்ஸ் கூட வாங்கலை. ஆனால் அவங்க பெருமிதமாக வந்து நம்ம மேடம் என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் படத்தை வந்து எங்கள் பாட்டை வந்து நீங்கள் யார் வேணாலும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. ஆனால் அதே அவர் மகன் படத்தில் வந்து அந்த ரமணா சீனை வந்து ரீக்ரியேஷன் பண்ணி அதில் வந்து விஜயகாந்த் சார் வர்றாரு, பொட்டு வச்ச தங்கடமும் வருது. ஆனால் பார்த்துங்க, ஒரு பெரிய மனுஷன் ஃபேமிலி வந்து பார்த்துக்குங்க, எண்ட் டைட்டில் கார்டில் போடுறாங்க, ஏஆர் முருகதாஸுக்கு thanks card போடுறாங்க. பாருங்க, ஒரு இளையராஜா சாங்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, நீ யூஸ் பண்ணுறது தப்பு இல்லை. ஒரு thank card போடுறீங்களா, ஒரு பெர்மிஷன் தான் வாங்க மாட்டீங்க. ஆனால் அப்படிலாம் பண்ணவங்க இவங்க படத்துக்கு யாருக்கிட்டையும் கேட்க வேண்டிய தேவையே இல்லை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸ் சாருக்கு thank card போட்டாங்கல்ல, அங்கே பார்த்தீங்கன்னா அவங்களோட லெகசி தெரியுது. பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான், பெரிய மனுஷன் ஃபேமிலி, பெரிய மனுஷன் ஃபேமிலி. ஓகே, அவருடைய இதெல்லாம் இந்த திரை மனுஷத்துக்குள்ள கொண்டு வர விரும்பலை. விஜயகாந்த் சாரோட பெருமையெல்லாம் பேச விரும்பலை. படம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தா உண்மையிலே சொல்கிறேன், நான் கூட நினச்சேன் ஒரு லவ் சீனை வச்சிருந்தா 2K கிட்ஸ்லாம் பார்ப்பாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா அதெல்லாம் உடச்சி தூர போட்டு இதான் என் கதை, இதைத்தான் நான் பண்ண போகிறேன், இதில் தான் பண்ண போகிறேன்றதை பண்ணியிருக்காங்க பாருங்க. உண்மையிலே சொல்கிறேன், ப்ளசண்ட்டாக ஒரு அமைதியான ஒரு அருமையான படத்தை பார்த்த திருப்தி எனக்கு வெளியே வந்துச்சு. படத்தோட மியூசிக்கை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். கடந்த 10 வருஷத்தில் இளையராஜா சார் பண்ண அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரை அருமையாக பண்ணியிருக்கான்னு சொல்ல முடியும். ஒரு அனிருத் எப்படி போடுவாப்லையோ அந்த அளவுக்கு போட்டிருக்காப்லையோ, ஒரு காஞ்சனா டச் அது இதெல்லாம் இருந்தாலுமே அது கதையோட பிரச்சனை. ஆனால் அந்த கதைக்கு வந்து மியூசிக் போட்டிருக்காங்க. கேப்டன் பிரபாகரனில் எவ்வளவு நம்ம கூலஸ்ட்டாக ஒரு ரம்மியமான ஒரு மியூசிக் பார்த்தோமோ அதே இளமை மாறாமல் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு இளையராஜா சார். உண்மையிலே அவருக்கு பெரிய சல்யூட் பண்ணணும். விடுதலை, விடுதலை 2வெல்லாம் தாண்டி இந்த படத்தில் பண்ணியிருக்காப்புல. அதுக்கான விடுதலை 2 நான் குறை சொல்லலை, அது வந்து ஒரு ரா மெட்டீரியல். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் எலமெண்ட்லாம் சேர்க்குறாங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா அருமையான மியூசிக் போட்டிருக்காரு. மொத்தத்தில் இந்த படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஒர்த் வாட்சிங்.
நிறைய பேர் சொல்கிறாங்க கும்கி 2 பார்த்த மாதிரி இருக்குனாங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு உண்மையிலே சொல்கிறேன், கும்கியில் பண்ணாத அட்டகாசமே இல்லை. நம்ம சார் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பண்ணியிருப்பாப்புல பிரபு சால்மன் சார். அதை விட யாரையும் அந்த யானையை வச்சு பண்ண முடியும்? இனிமேல் யானை சப்ஜெக்டை எவன் தொட்டாலும் ஃபெயிலியர் தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதே யானையை இன்னொருத்தர் தொட்டு நம்மளை வந்து பாஸ் பண்ண வச்சிருக்காப்புல. ஒரு கட்டத்தில் வந்து யானையை பிரிஞ்சு விட்டு அந்த யானையை பார்க்கும்போது சண்முகபாண்டியன் போய் அந்த யானையை கிஸ் பண்ணுவாப்புல, நம்ம கண்ணில் தண்ணி வந்துடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளுக்கு கனெக்டிவிட்டி ஆயிருக்குல்ல அந்த சீனு. அப்போ வந்து கும்கி, நான் வந்து கும்கி வந்து அது வேற லெவலு. இது வந்து அதுக்கு பக்கத்தில் கூட போகாட்டினா கூட சில சில சீன்லாம் வந்து கனெக்ட் ஆயிருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
கடைசியாக பார்த்தீங்கன்னா கோட் படத்தில் வந்து கேப்டன் ஏஐல காட்டிருப்பாங்க. அது நிறைய பேர் சொன்னாங்க கேப்டனை கேவலப்படுத்திட்டாங்க அப்படின்னாங்க. இந்த படத்தில் கேப்டனை காட்டும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அவங்க இங்கே என்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னா, அகல் விளக்கு என்ன, அப்புறம் இன்னொரு படம் நினைவே
ஒரு சங்கீதம், நினைவு ஒரு சங்கீதம்.
இல்லை, நினைவு சங்கீதம் கூட இல்லை, அது அந்த பழைய படத்துடைய கேப்டனை வந்து அவங்க ரீக்ரியேஷன் பண்ணி ஏஐ பண்ணியிருந்தாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள 2K கிட்ஸ்லாம் யாரா இவர் விஜயகாந்த், ஏன்னா அவங்களாம் பார்த்துருக்க மாட்டாங்க. நாம பார்த்துருப்போம், அகல விளக்குலையும் பார்த்துருப்போம், நிறைய சட்டமின்கையெல்லாம் பார்த்துருப்போம். அந்த விஜயகாந்தை ரீக்ரியேஷன் பண்ணி ஏஐ பண்ணிட்டாங்க. அது பண்ணாமல் கேப்டன் பிரபாகரனுக்கு பின்னாடி உள்ள விஜயகாந்தை பண்ணியிருந்தாங்கன்னா இவங்களுக்கு கரெக்டாக இருந்திருக்கும். அது பண்ணாமல் விட்டாங்க. சரி, பாஸ்ட் is past, நம்ம அந்த படத்தை சொல்ல வேணாம். ஆனால் இந்த படத்தில் ரமணாவில் வர்ற சீனை வந்து சொல்லியிருப்பாங்க, உங்களை காப்பாற்றணும்னா ப்ரொஃபஸர் ரமணா தான் வரணும்னு சொல்லும் போது நம்மள எப்படி கூஸ் பம்ப் எகிருது. அந்த போர்டு தாங்க காமிப்பாங்க, ரமணா ப்ரொஃபஸர்னு சொல்லிட்டு. அப்படியே ஒரு மாதிரியா மைல்டாக உள்ளுக்குள்ள வேலை செய்யுது நம்மளுக்கு.
கேப்டன் ஃபைட்டுக்குன்னு சொல்லி அகில உலகத்திலே ரசிகர் மன்றம் இருந்துச்சு, ரசிகர்கள் இருந்தாங்க. நிறைய பேர் அவர் ஃபைட்டை தனியாக ரசிப்பாங்க. அப்படி இருக்கும்போது கேப்டனுடைய மகன் ஃபைட் பண்ணியிருக்காரு. அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஒரு ஃபீல் வந்துச்சு?
உங்களுக்கு ரொம்ப கோடான கோடி நன்றிகள் தலைவரே. என்னை மறந்து போனதை யாபத்துப்படுத்துறீங்க. சான்ஸே இல்லைங்க. இவருக்கு வந்து நடிப்பை காட்டிலும் சூப்பராக வர்றது ஃபைட்ஸ் தான் நான் சொல்ல முடியும். உண்மையிலே 2 ஃபைட்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு ஃபைட்டு, செகண்ட் ஹாஃபில் ஒரு ஃபைட்டு. நம்மளை கூஸ் பம்பாகிறோம். என்ன பண்ணணுமோ அதை ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காப்புல. அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரிவர்ஸ் ஷாட் அடிக்கிறதுல அவர் மன்னன் தெரியும். ஆனால் இவர் ஸ்ட்ரைட்டாகவே மூஞ்சி ஏற்றுறாப்புல கால், ஏன்னா ஆள் ஹைட்டில் உங்களுக்கு அதை கரெக்டாக பண்ணியிருக்காப்புல. சாரி, எந்த ஆக்ஷன் டேரக்டர்னு எனக்கு தெரியல. உண்மையில அவர் பெரிய பாராட்டணும். ஏன்னா இந்த சின்ன பையனுக்கு இது போதும்டா, கட்டி உருளுங்கடா அப்படி இப்படின்னு சொல்லி மெனக்கடாமல் ஒரு ஓரத்தில் உட்காராம கரெக்டாக பண்ணியிருக்காப்புல. 2 ஃபைட்டும் தாறுமாறாக இருக்கு. ஆனால் கேப்டனை வந்து நினைவுபடுத்தலை. ஏன்னா அவருடைய ஷார்ட்ஸே இதில் கிடையாது, அவருடைய இதே கிடையாது. ஆனால் இவனோட யூனிக் ஸ்டைலில் பண்ணியிருக்காப்புல, நின்றுட்டாப்புலங்க.
நிறைய பேர் சொல்கிறாங்க கேப்டனுடைய பையன் நல்லா நடிக்கிறாப்புல, ஆனால் இயக்குனர் வந்து கோட்டை விட்டாப்புலன்னு சொல்கிறாங்க. உங்களுடைய பார்வைக்கு எப்படி இருந்துச்சு?
இல்லை, இந்த படத்துக்கு என்ன தேவையோ இதுக்கு ரொம்ப மெனக்கெட்டுருக்காரு. பட்ஜெட்லாம் ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ அதையும் மீறி இந்த படத்தை அவர் ஜெயிக்க வச்ச அன்பு சாரை வந்து நம்ம பாராட்டணும். அவர் பார்த்தது கிடையாது, உண்மையில அவரை பாராட்டணும். ஒரு டேரக்டர் தான் இல்லை கிரெடிபிலிட்டியும் போகும். நீங்கள் என்னதான் பயங்கரமாக நடிச்சாங்க, போன வாரம் என்ன பண்ணீங்க அப்படிலாம் இருக்குல்ல விஷயங்களே. அதனால வந்து நடிச்சதை கோட்டை விட்டாருன்னு நம்ம சொல்ல முடியாது. படத்துக்கு பட்ஜெட் எல்லாமே என்னை பொறுத்தவரை my point of view வந்து நான் ரொம்ப திருப்தியாக இருக்கேன். இந்த படம் ஹாப்பியாக இருக்கேன்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவாக இருக்கா, செகண்ட் ஹாஃப் ஸ்லோவாக இருக்கா?
கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோங்க. அது வந்து நம்ம வந்து யார் என்ன சொன்னாலும் சொல்லிட்டு எதை நான் ஜென்னுனாக சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்தவரை ஸ்லோ தான். நான் அப்படியே கீழே குனிஞ்சிட்டேன். இது தப்புமா, கத்தி மேலே நிற்கிது இந்த படம், தப்புமா தப்பாதான்னு இன்டர்வியூக்கு பின்னாடி பார்ப்போம்னு சொன்னேன். கிளைமாக்ஸில் எவன் விசில் அடிச்சுட்டு வரானோ அந்த படம் ஜெயிச்சிச்சு. நான் விசில் அடிச்சுட்டு வந்தேன். அதனால் எனக்கு வந்து இந்த படம் கனெக்ட் ஆச்சு.
இன்னைக்கு உள்ள ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா மாஸ் நடிகர் நடிக்காத படங்களுக்கு அவ்வளோவா போகிறதில்ல. நீங்கள் வந்து கேப்டனுடைய பையனோட மூணாவது படம் விரும்பி வந்திருக்கீங்க. கேப்டனுக்காக வந்தீங்களா, கேப்டனுடைய மகனுக்காக வந்தீங்களா?
கண்டிப்பாக கேப்டன் சாருக்காக தான் வந்தேன். ஏன்னா ஆஃப்டர் டெத்து வந்து இந்த படம் வந்திருக்குது. அவங்க ஃபேமிலியிலேருந்து படம் எடுத்திருக்காங்க. என்னதான் பண்ணியிருக்காரு, அவரோட சன்னு வேறு நடிச்சிருக்காப்புல. அதனுடைய சின்ன கிளிப்பிங் காமிச்சாலும் தப்பிச்சிரும். ஏன்னா எவ்வளவோ படத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டனோட சாங்கை போட்டுட்டு 100 கோடி 200 கோடின்னு கலெக்ஷன் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்படி உள்ளவங்க இவங்க எப்படி பார்த்தாலும் ஒரு 5 படம் 6 படத்தை வந்து எப்படி ஒரு கிளிப்பிங்ஸ் போடுவானுங்க. அதை வச்சாது அந்த டேரக்டர் பொழைச்சிக்கலாம், அந்த இதை வச்சு சண்முகபாண்டியன் பொழைச்சிக்கலாம்னு பார்த்தோன்னா ரொம்பலாம் யூஸ் பண்ணல. ரமணாவில் ஒரு கட்டு, அந்த பொட்டு வச்ச என்ன படம் அது, பொன்னியின் பொட்டு வச்ச தங்கோட சாங்கு,
எது பொட்டு வச்ச தங்க கூட, இது பொன்மன செல்வன்.
பொன்மன செல்வன்ல ஒரு சாங், ரெண்டு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. வேற எதுவுமே விஜயகாந்த் ஆகும்னு அங்கங்க அங்கங்க போடுறதுக்குள்ள சோர்ஸாக இருந்தாலுமே எதுவுமே பேசாம லிமிட்டா காம்பேக்டா யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து டேரக்டர் ஜெயிச்சிட்டார். அவர் நினைச்சிருந்தா 6 பாட்டு 7 பாட்டு வைக்கலாம், அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. ஒரு ஒரு சீனுமே நல்ல ஒரு இந்த எழுகவே படைகள் எழுகவே போட்டிருக்கலாம், ஓவர் தென்றல் புயல் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கலாம். எதுவுமே பண்ணாமல் எது தேவையோ அதை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அது ஒரு ஃபைட் சீனில் வந்து அதை யூஸ் பண்ணது வந்து செம்மையாக இருந்துச்சு.
இப்போ உள்ள ஆடியன்ஸை கவர் பண்ணணுன்றதுக்காக வரக்கூடிய புது இயக்குநர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, நெஞ்ச நக்கிற மாதிரி நிறைய அழுக சீன் வைக்கிறாங்க. இந்த படத்தில் நெஞ்ச நக்கிற மாதிரி வச்சிருக்காங்களா, இல்லை நம்மளால வச்சிருக்காங்களா?
இல்லை, உண்மையிலேயே எனக்கு ரொம்ப வேதனை ஃபர்ஸ்ட் ஹாஃபில். என்ன வேதனை என்னன்னா, ஹீரோயின் போர்ஷன் சுத்தமாக இல்லை. 2K கிட்ஸ்லாம் எப்படா படத்தை பார்க்க போகிறானுங்க? ஒரு லவ் சீன்ஸு, ஒரு ரொமான்டிக் சீன்ஸு, அந்த மாதிரி ஒரு ஹீரோயினை ஒரு அழகாக ஒரு கிளேவிஜஸ்லாம் காமிச்சிட்டு 2K கிட்ஸை உட்கார வைக்கிறதுக்கான பசங்களெல்லாம் பிடிச்சி வலிக்கிற மாதிரி நிறைய சீன்ஸ் இருக்கு இல்லையா? எல்லா படத்துலையும் பண்ணுறாங்க இப்போ. அதுதான் நான் பண்ணாலும் நீங்கள் அப்படிதான் செய்வேன், நீங்கள் பண்ணாலும் அப்படிதான் செய்வீங்க. அதெல்லாம் தாண்டி கதை இதுதான், இதுக்குள்ளே தான் எடுப்பேன், ஹீரோயின் இந்த படத்துக்கு தேவையில்லை அப்படின்னு. இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கும்கியில் பண்ணியிருப்பாங்க. கும்கியில் வந்து லட்சுமி மேனன் பார்த்தீங்கன்னா ஒரு மலைவாழ் மக்களுடைய பொண்ணாக இருப்பா. அதே மாதிரி இதுலேயும் ஹீரோயின் மலைவாழ் பொண்ணாக இருக்கும். அங்கே இவரும் போய் மீட் பண்ணுவார். ஸோ அங்கே லவ் சீனை ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். நல்ல வேலை ஸ்டார்ட் பண்ணலை. ஏன்னா அவங்க 2K kids மேலே நம்பிக்கை இல்லை, அவங்க கதை மேலே நம்பிக்கை வச்சுருந்தாங்க. அதுதான் வந்து இந்த படத்தோட சக்ஸஸ்.